செல்லக்குட்டீஸ், என்னடா சேல் இன்னும் கொடுக்காம அப்படியே உட்காந்துருக்கேன்னு பார்க்குறீங்களா? ரெயின் லில்லிஸ் இருக்குது, அடினேம் இருக்குது. அப்படியே கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு அப்படியே இந்த பக்கம் பார்த்துட்டு அப்படியே இந்த ப்ளுமேரி எல்லாம் பார்த்து எனக்கு ஒரே இது. அப்புறம் இந்த ஷார்ப் ஷார்ப்பாக இருக்கலாம். இது வந்து ஒரு பியூட்டிஃபுல் பிளான்ட், எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பிளான்ட். கஜா புயலப்ப கீழே விழுந்துருச்சு எங்கள் வீட்டில், தொட்டியில் மேலே இருந்தது. அதை கொண்டு வந்து அப்படியே அந்த தொட்டி ஷேப்லேயே கொண்டு வந்து அப்படியே தூக்கி அந்த இது பின்னி இருந்த கூட வச்சுட்டு சில நேரம் இந்த மாதிரி உட்காந்து ரேண்டமாக சும்மா உட்காந்து கொரியர் ஸ்லிப் எல்லாருக்கும் இப்போ தான் அனுப்பி முடித்தேன். பார்த்துட்டு இருந்தேன். அதில் ரிவ்யூஸ் வரதெல்லாம் பார்த்து பார்த்து அப்படியே ரொம்ப சந்தோஷமாக அப்படியே உட்காந்துருக்கிறேன் நான். போய் வேலையை தொடங்கணும். அப்புறம் இன்றைக்கி முக்கியமான விசேஷம் ஒன்று இருக்குது, அதுக்கு போகணும். அப்புறம் க்ரீனம் பாருங்கங்க, க்ரீனம் இருக்குது. பட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இருங்க சொல்கிறேன். இங்கே பாருங்களேன், இது ஒரு பியூட்டிஃபுல் ஒரு லில்லி தான். நான் வந்து இப்போ நேம் சொல்லலை, because காமனாக லில்லின்னு சொல்லிடுறேன். ஏன்னா எனக்கு எக்ஸாக்ட் நேம் வந்து டக்குன்னு மறந்துருச்சு. ஸோ இது வந்து நம்மளோட ஆஸ்திரேலியன் க்ரீனம் இருக்குதுல்ல, டார்க், அதில் எப்பவுமே எனக்கு சீட்ஸ் வருது. லாஸ்ட் இயர் கூட சீட்ஸ் போட்டு நல்லாவே ஸ்ப்ரவுட் ஆகி வந்தது. இது பார்த்திங்கன்னா அவகேடோ இருக்குதுல்ல, அவகேடோவோட ஃப்ரூட்டில் வந்து இப்படி தான் சீடு வரும், மொக்க மொக்கையாக இருக்கும், அப்படியே பெருசு பெருசாக. அதே மாதிரி இப்போ இதுலேயுமே பார்த்திங்கன்னா சீட்ஸ் இந்த மாதிரி தான் கொடுத்துருக்குது க்ரீனம் வந்து. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே உட்காந்துருக்கிறேன் நான். அப்புறம் ரிவ்யூஸ் வர்றதெல்லாம் பார்த்தா அவ்வளோ ஹாப்பி. பிங்க்கு சம்மங்கிக்கு சூப்பரான ரிவ்யூஸு. இந்த சீசனுக்கும் அந்த ஒரு கலர் இப்போ வர்றதும் பார்த்திங்கன்னா நான் நம்பவே முடியல, அப்படி அழகாக வந்துட்டுருக்குது. ஏன்னா ஃபுல் ஒயிட்டாகவே தான் வந்துட்டு இருந்தது, அப்படியே சேஞ்ச் ஆகுது சேம் இதில் வந்தது பார்த்திங்கன்னா. இங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. வாசமும் சூப்பராக தாங்க இருக்குது. ஆக்சுவலி இந்த சம்மங்கி இப்போ சேலுக்கு இல்லை, இப்போ தான் இவங்க பூத்துட்ருக்காங்க. இதுலலாம் சென்ட்ரலாக அது பாருங்கள் எப்படி மொட்டு கட்டி எப்படி வந்துட்டுருக்குன்னு. ஸோ ஜஸ்ட் அப்படியே ஒரு அப்சர்வ் பண்ணிவிட்டு உட்காந்துருக்கேன் நான். இதுதான் அந்த ராஜா மல்லி ரோஜா மல்லின்றோம்ல அது. இங்கே பாருங்கள் க்ரீனமோட இதை காமிக்கிறேன், சீடு எப்படி இருக்குன்னு பாருங்களா. இல்லை செமையாக இருக்குது ஒரு ஃபீல். இது என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி குளு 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 குளுன்னு தண்ணி விட்டுட்டு அப்படியே உட்காந்துருக்கும்போது ஹெவன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது எனக்கு. இதில் க்யூட்டாக இந்த ஒரு இவங்க லில்லி என்ன அழகாக பூத்துருக்காங்க பாருங்கள். ஸோ ஸ்வீட் இல்லை. ரெட் ஷேடோ பாருங்கள், ரெட் ஷேடோ தான் அழகாக இருக்குல்ல. என்னோட தோட்டத்தில் பிடிச்சமான ஒரு இடம்னா இந்த ஊஞ்சலில் வந்து கொஞ்ச நேரம் ஆடுவேன். ரொம்ப நேரம் ஆடினா எனக்கு தலை சுத்தல் மாதிரி வந்துடும். கொஞ்ச நேரம் ஆடுவேன். சாம் ஸ்டெஃபி வந்துட்டாங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இதில் கொஞ்ச நேரம் ஈவினிங் இது பண்ணுவாங்க. எனக்கு என்னென்னா தோட்டத்துலேயே இருக்கிறதுனால டெய்லியும் அவங்கள ஏதாவது ஒரு பார்க்கு இது இப்போ கொஞ்சம் வளர்ந்துட்டாங்கன்றப்ப அவங்களுக்கு இந்த ஊஞ்சலே ஒரு பெரிய விஷயமா தெரிஞ்சதுனால சரி ஓகேன்னு இதை செஞ்சு போட்டுச்சு. அவங்க வீட்டில் இடம் இருந்ததுன்னா கொஞ்சம் இடம் இருந்தால் போதுங்க, இந்த இதை பண்ணி வைங்க, கிட்ஸ் வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. அவங்களோட அந்த ஸ்ட்ரெஸ்ஸும் கொஞ்சம் விலகும் நம்ம வேலை வேலைன்னு தெரியும் போது. க்யூட் இல்லை. இதில் என்ன பண்ணிட்டோம், இந்த இடத்துல ஃபுல்லாக வந்து அந்த இது பேர் என்ன, அந்த கிராவல் ஆர் சம்திங் ஏதோ பேர், அதை கொண்டு வந்து கொட்டி மண் இல்லாமல் இந்த இடம் மட்டும் செம்மண் இந்த பக்கம் இருக்குது. இங்கே பாருங்கள் அந்த மாதிரி ஆக்கி விட்டாச்சு. ஆர்கானிக் கீரை சாப்பிட்ணுன்னு ஆசை. அதனால் என்ன பண்ணேன், ரெண்டே ரெண்டு சிவப்பு கீரை இது இருந்தது. அதை விதைக்காக வச்சு இந்த இடத்துல வளர்த்துட்ருக்கேன். இது நம்ம லேபஃபா ரோசாவில் வந்து சீட்ஸில் போட்டது தான் இது. லேபஃபா ரோசா கண்ணா பின்னன்னு சீட் கொடுக்குதுப்பா. லேபஃபா ரோசா ஒயிட் இல்லை அது. இது வந்து க்யூட் நம்மளோட ரங் டவான் தான். ஆக்சுவலி வாட்ஸ்அப்பில் தான் வீடியோ எடுத்தேன், யூடியூப்பில் போட்டுடலாம். இந்த இது நேற்றுக்கே நான் காமிச்சிருந்தேன் இல்லையா, இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. இதை பாருங்களேன் நீங்கள், ஸோ க்யூட் இல்லை, அழகு. இந்த கலரை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு இருந்தேன் நான். அதனாலே பார்த்திங்கன்னா நிறைய கிராஃப்ட் பண்ணேன். பிளான்ஸ் எல்லாருக்குமே ஆல்மோஸ்ட் நான் முடிச்சிட்டேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சீட் க்ரோன் சில பிளான்ஸ் வந்து சேல் கொடுத்தோம். அவங்கள மட்டும் இங்கே வச்சுருக்கேன். இன்றைக்கி சேல் இருக்குது, சேர்த்துட்டு இதை கட் பண்ணி நம்ம அனுப்புவோம். போர்ட்டிக்கோலாம் க்ளீன் பண்ணி நீட்டாக வச்சேன். என் தங்கம் என்ன பண்ணுறீங்க தங்கம்? எங்கள் வீடு வந்து இவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாகிடுச்சு. இந்த இடத்துல இவங்க இருக்கிறது எங்களுக்கு காலிங் பெல்லே தேவையில்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு. என்னடா தங்கம், பால் குடிச்சிச்சா? தூங்குவீங்களே எங்க? அவங்கள பாருங்கள், படிக்க அடியில் எப்படி போய் படுத்துருக்காங்கன்னு பாருங்கள். அவங்கள ஸ்டெப்ஸுக்கு கீழே போயிட்டாங்க. ஹை மினி, மினிக்குட்டி, மினிக்குட்டி. அதோட சேஃபஸ்ட் பிளேஸ் அப்படின்னு கூட ஃபீல் பண்ணுதுன்னு நினைக்கிறேன். தூங்கும்போது பார்த்தீங்கன்னா காலை ரெண்டையும் தூக்கிக்கிட்டு அப்படியே ஒரு லித்தாட்டமி பொசிஷனில் தான் வேன் இப்படி கிடப்பாங்க. அப்போ தான் என் ஃப்ரெண்டு சொன்னாங்க, அவங்க எங்கே கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறாங்களோ அங்கே தான் பப்பரகான்னு இப்படி தூங்குவாங்க, அது அவங்களோட நேச்சர் அது அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப செக்யூராக ஃபீல் பண்ணுற மாதிரி தான் நானும் இது பண்ணுறேன். அந்த இது இருக்கிறத பார்த்து சின்ன ஒரு சத்தம் கொடுத்தாங்கன்னா கூட அந்த சத்தம் எங்களுக்கு இப்போ புரிய ஆரம்பிச்சிருச்சு. அவங்களோட லாங்குவேஜ்ன்னு சொல்லுவேன் நான் அதை, சத்தன்றதை விட. மினி, மினி என்னடா மினி, பார்த்தீங்களா ஈ பிடிக்கிறது பார்த்தீங்களா? மினி, மினி குட்டி, காதை பார்த்தீங்களா? அங்கே அப்புறம் கண்ணை பாருங்களேன், காதை பாருங்களேன், ஒரு அலர்ட்டாங்க. என்ன என்னடா என்ன கழுவி விட்டுதான் குளு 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 குளுன்னு இருக்கா உனக்கு? தூங்கு, நல்ல உறக்கம். காலை எழுந்தவுடன் 1 லிட்டர் பால் குடித்து முடித்து விட்டு நல்ல உறக்கம். பின்பு மதியானம் எலும்பு போட்டு சாப்பாடு, சிக்கன் லெக்கு இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வருவோம். கால் விங்ஸு இதெல்லாம் கொடுப்பாங்க. அது போட்டு வச்சா இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்க ரொம்ப நல்ல பிள்ளை தான், ஆனால் சில நேரம் இந்த மாதிரி சேட்டையும் பண்ணுவாங்க. எவ்வளோ பெரிய ஜிசி பிளாக் பாருங்கள், அழகாக அப்படி வளர்ந்துட்டு இருந்தது தூக்கி வெளில வச்சுருக்காங்க. உனக்கு அது ப்ளே கிரவுண்டா விளையாடுறதுக்கு? ஏய் மிக்கி, தூங்கு தூங்கு தூங்குப்பா. பியூட்டிஃபுல் KO12 க்யூட்டாக இருக்கா? KO12 செம்ம க்யூட்டாக இருக்குது பாருங்கள். நிறைய லில்லிஸ் பூத்துருக்காங்க. நான் மாடிக்கு போய் தான் எடுக்கணும் இனிமே.
செம்ம க்யூட்டாக இருக்குல்ல. சரி, இந்த வ்ளாகை நம்ம இதோட முடிச்சுக்கலான்னு பார்த்தா அங்கே ஒன்று பூத்துருக்கு, அதையும் காமிச்சிட்றேன். கொஞ்சம் ஒரு மாதிரி சோம்பேறித்தனமாக இருக்குது இன்றைக்கி வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். புதுசாக இப்போ தான் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா அது ஸ்லோவாக போயிட்டுருக்கு இந்த வீடியோ நினைக்காதீங்க, நல்லா ஸ்பீடாக போகும் இந்த வண்டி. 8973385884 வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் வாங்கி தங்கங்களா. பிளான்ஸ் வாங்குறவங்க கேட்லாக் கிடையாது, அப்புறம் எப்படி சூஸ் பண்ணுறது பிளான்ஸை அப்படின்னு கேட்குறாங்க. வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பார்த்து சூஸ் பண்ணுங்கள் தங்கங்களா, கேட்லாக் நம்மளுக்கு செட் ஆகாது. ஆரஞ்சு ஸ்பை எப்படி பூத்துருக்கு பாருங்கள். ஆரஞ்சு ஸ்பை தோட்டத்தில் க்ரீனோட சேர்ந்து இந்த பர்பிள் இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன், வேறு லெவலில். டொமக்கோ டொமோ டொமக்கோ டொமக்கோ.